ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்திரி, பாதாம், பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருட்களையும் சாப்பிட்டாலே போதும், ஆண்களுக்கு நல்ல ஆண்மை சக்தி வந்து பெருகுங்க. இந்த மூணு பொருட்களையும் பார்த்திங்கன்னா ஆண்மை தன்மை அதிகரிக்க உண்டான எல்லா மருத்துவ ஊட்டச்சத்துக்களும் வந்து இதில் இருக்குது. இந்த மூணு பொருளையும் வந்து ஒரு 4 பாதாம் எடுத்துக்கோங்க, 4 முந்திரி எடுத்துக்கோங்க, 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு இந்த மூணு பொருளையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டை வந்து மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்குங்க. இது அப்பப்போ தான் வந்து நீங்கள் நெய்யில் எப்போ சாப்பிட போகிறீங்களோ, இப்போ இன்றைக்கி நைட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அப்போயே வந்து நெய்யில் வறுத்து சாப்பிடணும். நீங்கள் வறுத்து வச்சுருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து பலன் இருக்காது. நீங்கள் இப்போ சாப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து 4 பல் பூண்டு தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க, 4 பாதாம், 4 முந்திரி எடுத்து நெய்யில் வறுத்து சாப்பிடுங்க. அது நைட்டு ஆண்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி வந்து அளவுக்கு அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்குங்க. அந்த ஹார்மோன் உற்பத்தி வந்து உங்களுக்கு சுரக்கும். உடம்பு எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை வந்து முற்றிலுமாக போக்கக்கூடியது இந்த மூணு பொருளுமேங்க. அதே மாதிரி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கவும் உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து அகற்றி இதயம் நன்றாக செயல்பட உதவுதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகள் வந்து போய் கருப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. ஸோ ஆண்களுக்குமே நல்லது, பெண்களுக்குமே வந்து இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ரெண்டு பேருமே சாப்பிடும்போது ஹார்மோன் உற்பத்தி வந்து உங்களுக்கு பெருகும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவில் வந்து உங்களுக்கு ஆர்வத்தை அதிகரித்து தாம்பத்திய உறவு சிறப்பானதாக அமைகிறதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த மூணு பொருளையும் நெய்யில் வதக்கி, மூணு பொருளையும் சம அளவு எடுத்துக்கோங்க. 4 முந்திரினா 4 பாதாம், 4 பல் பூண்டு தோல் உரிச்சு எடுத்து நெய்யில் வறுத்து வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு தாம்பத்திய உறவு சம்பந்தமான அந்த உடல் பலத்தையும் நல்ல மனதைரியத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த மூணு பொருளுங்க. இது ரொம்பவே வந்து நல்ல ஒரு ஆண்மை சக்திக்கு வந்து நல்ல ஒரு பொருள். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.